உமன்ஸ்க்கு வந்து மென்னோட அதிகமான ஃபிட்னஸ் தேவைப்படுது. ஏன் தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு பேரும் ஹார்மோன் பேஸ்டு. எனக்கு எங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டரான்ஸ் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன்ஸ். ஒரு மென் வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாமல் சும்மா இருந்தால் கூட டெஸ்டோஸ்டரான்ஸ் வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினேட் பண்ணாது. நான் உங்களுக்கு அப்படி இல்லை. ஸோ டூ டைம் நான் gym பண்ணுறேன், நான் எங்களுக்கு கோல் இருக்குது, நான் இது ப்ரொஃபஷனலாக பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வந்து சிக்ஸ் மீலாக எடுக்கணும். அதர்வைஸ் எடுக்கிறது not advisable. General பீப்புளுக்கும் எங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது எல்லாமே எக்ஸசைஸாக சாப்பிடுவோம், எக்ஸசைஸாக ட்ரெயின் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோமா. இப்போ இந்த ஃபேட் அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல வந்து மசிலை தாண்டி ஃபேட் அதிகமாக போயிட்டே இருந்ததுன்னா பாடி வெயிட் விறுவிறுன்னு இன்க்ரீஸ் ஆயிடும். நம்ம ஹார்ட்டெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. சடனாக ஓவர் வெயிட் எப்படி ஹார்ட் ஃபங்க்ஷன் பண்ணும்?
அதனால தான் அந்த ஹார்ட் அட்டாக் வருது.
ஆமாம், ப்ராப்பர் ப்ரோட்டீன் ப்ராப்பர் கார்ப் எடுக்காம நான் என்ன பண்ணுறாங்க, பல்க் பண்ணுறங்கிற பேரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறாங்க. ஸோ எல்லாமே கலரிஸ் தானே அப்படி எடுக்கிறாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அது வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் கம்பேரே பண்ணக்கூடாது. வெஜிடேரியன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட நியூட்ரிஷன்ஸு, ஃபைபர்ஸு, அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ், டோட்டல் நியூட்ரிஷன்ஸே வேறு. நான்வெஜ்ஜை கம்பேர் பண்ணும்போது வெஜிடேரியன் வந்து அதிகமான குவான்டிட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இவங்க ஒரு த்ரீ மந்த்தில் அந்த ரிசல்ட் எடுத்துகிட்டு வராங்கன்னா வெஜிடேரியன் போகிறவங்க இன்னும் த்ரீ மந்த் எக்ஸஸ் ஆகும், பட் நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
பாடி பில்டர்ஸ்க்கு வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் செட் ஆகுமா?
பாடி பில்டர்ஸா வாய்ப்பே கிடையாது.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எவ்ரி டூ ஹவர்ஸ் நாங்கள் மீல் சாப்பிட்டே ஆகணும், ஃபாஸ்டிங் கூட இருக்க மாட்டாங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க மிஸ்டர் Karthik Eshwar. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபிட்னஸ்க்கு வந்து பிகினர்ஸ் வராங்கல்ல, அவங்க பண்ண பண்ணுற காமன் மிஸ்டேக்ஸ் என்ன?
ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே வரணும். ஃபஸ்ட்டு ரெகுலராக GYM-க்கு வரணும், நம்ம ஃபஸ்ட்டு ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்காக வரணும், அப்புறம் அதோட ரொட்டீனுக்கு வரணும். gym வந்தால் இந்த இந்த ஃபுட் எடுத்துக்கணும், இந்த டைமுக்கு சாப்பிடணும், இந்த டைமுக்கு தூங்கணும் வரணும். அந்த ஒரு நீங்கள் பேட்டர்னுக்கு வந்துடுறீங்க, அந்த ஷெடியூலுக்கு வந்துடுறீங்க.
ம்
அப்புறம் என்ன பண்ணணும்னா உங்கள் கோலை ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே, நமக்கு எல்லாம் செட் ஆயிருச்சு, ஸ்லீப்பிங் வந்துருச்சு, டைமுக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தெரிஞ்சிருச்சு, இதான் workout பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு, இப்போ நம்ம கோல் நோக்கி நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
நீங்கள் எடுத்த உடனே எல்லாத்தையும் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா மென்டலி அஃபெக்ட் ஆகிட்டு உங்களால் பண்ண முடியாமல் போயிடும்.
ம்
இதுதான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ்மே. ஓகே, ஸோ இன்னொன்று சொல்லக்கூடிய என்னன்னா உமன்ஸ்க்கு வந்து மென்னோட அதிகமான ஃபிட்னஸ் தேவைப்படுது.
ம்
ஏன் தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு பேரும் ஹார்மோன் பேஸ்டு. எனக்கு எங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்டரான்ஸ் அதிகமாக இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் லெவல் அதிகமாக இருக்கும் கம்பேர் பண்ணும்போது.
ஓகே. ம்
இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா எங்களுக்கு வந்து ஒரு மென் வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாமல் சும்மா இருந்தால் கூட டெஸ்டோஸ்டரான்ஸ் வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினேட் பண்ணாது. ஓகேவா, டாமினேட் அந்த அளவுக்கு பண்ணாது. நான் உங்களுக்கு அப்படி இல்லை. டெஸ்டோஸ்டரான்ஸ் லெவல்ஸ் கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த உடம்பு பருவத்தை விட்டுட்டு நீங்கள் வந்து உடம்புல வந்து இது கார்டிசோல் ஹார்மோன்ஸ் அதிகமாச்சுனாலே டெஸ்டோஸ்டரான்ஸ் கொஞ்சம் டவுன் ஆலேயே ஈஸ்ட்ரோஜன் லெவல்ஸ் அதிகமாயிடும். ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்ணிடுவீங்க. ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்ணுறா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காகவே பிரேக் டவுன். அப்போது உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து டெஸ்டோஸ்டரான்ஸ் வந்து கம்மியான லெவலில் இருக்குது. அப்போ ஃபிட்னஸ் பண்ணும்போது அது பூஸ்ட் ஆகிட்டு ஈஸ்ட்ரோஜன் லெவல்ஸை கண்ட்ரோல் பண்ணும். ஓகே, இதுக்கு மேலே நீ வந்து நீ வந்து ப்ரொடக்ஷன் ஆகக்கூடாது, நான் நார்மலுக்கு வந்துட்டேன், நீ இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதோட ஷெடியூலுக்கு அது வரும், அதோட ரொட்டீனுக்கு அது வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக வரும்போது என்ன ஆகும், நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உங்கள் ஸ்கின் வந்து க்ளோ ஆகிடும்.
ம்.
உங்கள் உடம்பு நேச்சுரலாகவே ஷைனடாக இருப்பீங்க. உங்களுக்கு மேக்கப்லாம் தேவைப்படாது.
ஆ.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு டாக்ஸின்ஸ் ரொம்ப அப்சர்வ் பண்ணுறது ஸ்கின் தான். அதிகமாக சோடியம் அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம்.
இப்போது நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். இப்போ ஃபேஸ்க்கு ஸ்டீம் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஃபேஸ் நல்லா இருக்குது. ஆனால் workout பண்ணும்போது ஸ்டீம் தேவையே இல்லை. ஏன்னா ஹோல்ஸ் ஓப்பன் ஆகி அதோட என்னென்ன பார்ட்டிகல்ஸ் தப்பானதெல்லாம் மீன் அது டர்ட்டிஸ் இருக்கோ எல்லாம் வெளியே வந்துடுது உங்களுக்கு.
ஆ.
அப்போது டர்ட்டிஸ் வந்தோடனே நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்கின்ல போய் வந்துடுது.
ஆ.
அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா நெகட்டிவ்ஸ் வெளியே போகுது, பாசிட்டிவ்ஸ் உள்ள வருது.
ஸோ வந்து gym போனால் ஸ்கின்னுக்கும் ஹேருக்குமே ரொம்ப.
டாக்ஸின்ஸ் ஆமாம், GYM-க்கு போனால் டாக்ஸின்ஸ் வெளியேறுதுங்க. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு தான் வந்து குட்டு.
ம்.
அப்போது நல்ல ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா டாக்ஸின்ஸ் வெளியே போகும்போது நல்ல ஃபுட்டு வரும்போது என்ன ஆகும்? ஹெல்த்தி ஸ்கின் இருக்கும்.
ஓகே.
இதுதான் கான்செப்ட். என்ன மாதிரி இப்போ சுகர் சாப்பிட்டா சுகர் மாதிரி சுகர் ஒன்றுமே கிடையாது உடம்புல.
ம்.
சிம்பிளாக எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நியூட்ரிஷன் ஃபுட்ஸை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்ல க்ரூம்டாக இருப்பீங்க. Very simple.
ம். மசில்ஸ் கெயின் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நாளைக்கு சிக்ஸ் மீல்ஸ் சாப்பிட்ணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக மசில் கெயின் கிடையாது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து மசில் பில்டிங்கு, இந்த பாடி பில்டிங் இந்த செக்மெண்ட்டில் இருக்கவங்க தான் வந்து six meal four meal five meal சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி வந்து ஜென்ரல் ஃபிட்னஸில் இருக்கவங்க அதை பண்ண மாட்டாங்க.
ம்.
உங்களுக்கு ஒரு கோல் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ண முடியும். இது காமன் அட்வைஸ் கிடையாது.
ம்.
ஓகே, அந்த மாதிரி பாடி வந்து மெட்டபாலிக் இருக்குது, மெட்டபாலிசம் இருக்குன்னா மட்டும் தான் நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணணும். எனக்கு எனக்கு இவ்வளோ தான் ஃபிசிக்கல் ஒர்க் இருக்குது, நான் இவ்வளோ தான் ஒரு டே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு மாதிரி ஃபுட் இன்டேக் இருக்கணும். ஸோ டூ டைம் நான் gym பண்ணுறேன், நான் எனக்கு கோல் இருக்குது, நான் இது ப்ரொஃபஷனலாக பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு டேர்ம்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சிக்ஸ் மீலாக எடுக்கணும். அதர்வைஸ் எடுக்கிறது not advisable தான்.
மசில்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வெயிட் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மசில் பில்ட் பண்ணுவீங்களா?
நீங்கள் வந்து மசிலாக பில்ட் பண்ணும்போது பாடிக்கு வந்து பெரிய ப்ளஸ் என்ன தெரியுமா? நீங்கள் வந்து பிஎம்ஐ கிராஸ் பண்ணி மசில் பில்டிங் பண்ணுறீங்க.
ஓகே.
பாடி மாஸே அப்படி தான் இருக்குது. ஸோ ஜென்ரல் பீப்புளுக்கும் எங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே எக்ஸசைஸாக சாப்பிடுவோம், எக்ஸசைஸாக ட்ரெயின் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோமா. இப்போது இந்த ஃபேட் அதிகமாக சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா உடம்புல வந்து மசிலை தாண்டி ஃபேட் அதிகமாக போயிட்டே இருந்ததுன்னா பாடி வெயிட் விறுவிறுன்னு இன்க்ரீஸ் ஆயிரும், ஹையராக இன்க்ரீஸ் ஆயிரும் உங்களுக்கு இதெல்லாம் ஃபேட் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா. அப்போது நம்ம ஹார்ட்டெல்லாம் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது.
ம்.
சடனாக ஓவர் வெயிட்டாக எப்படி ஹார்ட் ஃபங்க்ஷன் பண்ணும்?
அதனால தான் அந்த ஹார்ட் அட்டாக் வருது.
ஆமாம், அப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா அவங்க workout பண்ணிவிட்டு இந்த ப்ராப்பர் ப்ரோட்டீன் ப்ராப்பர் கார்ப் எடுக்காமல் நான் என்ன பண்ணுறாங்க, பல்க் பண்ணுறங்கிற பேரில் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கிறாங்க. எதாவது எதெல்லாம் வந்து ப்ராப்பர் நியூட்ரிஷன் இல்லையோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிறாங்க வெயிட் ஏறுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே கலரிஸ் தானே அப்படி எடுக்கிறாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா அது குட்டு பேடுன்னு நான் பாடிக்கு தெரியாது, நம்ம கொடுக்குறதே எடுத்துக்கும். ஓகே, அப்போ என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து மசில்ஸ்க்கு தேவையானது இவ்வளோ தான் இருக்கும். அது தேவையில்லாத அதிகமாக சாப்பிட்ருவோம் நம்ம.
ம்.
அப்போ அது அதிகமான ஃபேட்டாக உடம்புல கன்வெர்ட் ஆயிரும்.
Okay okay.
அளவு அளவுக்கு அதிகமாக நீங்கள் ப்ரோட்டீன்ஸ் எடுத்தால் கூட அது வந்து பாடிக்கு வந்து பேட் கலரிஸாக கன்வெர்ட் ஆகி ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். அந்த இடத்துல வந்து நீங்கள் லீன் மசிலாக ஃபோக்கஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா வந்து ஹார்ட் டிசீஸ் வராது மெயினாக.
ம்.
டைம் எடுக்கும், டிசீஸ் வராது, உங்கள் பாடி ஸ்லோவாக அடாப்ட் ஆகிக்கும்.
ஓகே ஓகே. நான் வெஜிடேரியனுக்கு வந்து ப்ரோட்டீன் ப்ரோட்டீன் இதில் வந்து நிறையவே ப்ரோட்டீன் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் வெஜிடேரியனுக்கு வந்து அது ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. அப்படி வெஜிடேரியனுக்கு வந்து இந்த ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆக்சுவலி என்னென்னா வெஜிடேரியனுக்கு நான்வெஜ் கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு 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 ஹண்ட்ரட் கிராம்ஸ் எப்படின்னா நான் வெஜிடேரியன் நம்ம வந்து இப்போ குவான்டிட்டி எடுக்கிறீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேலரிஸ் கம்மியாக இருக்கும், ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே ஹண்ட்ரட் கிராம்ஸில் வந்து வெஜிடபிள்ஸ் நீங்கள் வெஜ்ஜீஸோ வேகன்ஸோ பிளான்ட் பேஸ்டோ நீங்கள் வந்து இது மாதிரி பேஸ்டு போனீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் கிராம்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்காது.
ஆ.
மேபி அதில் இருக்க நியூட்ரிஷன்ஸ் வேறு, இதில் இருக்க நியூட்ரிஷன்ஸ் வேறு.
ம். ஆமாம்.
ஓகேவா? இதில் இருக்க ஃபைபர், இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் ஃபைபர்ஸ் அதிகமாக இருக்கும், நான் ஃபைபர்ஸ் கம்மியாக இருக்கும், ப்ரோட்டீன்ஸ் கம்மியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற எல்லா மேக்ஸிமம் ஃபுட்டில் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்கும், இல்லாமல் கிடையாது. ஆனால் நம்ம டைரக்ட் மீட்டாக எடுக்கிறதுனால அதில் ப்ரோட்டீன் சோர்ஸ் அதிகமாக இருக்குது.
ம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் கம்பேரே பண்ணக்கூடாது.
ம்.
ஓகே, வெஜிடேரியன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட நியூட்ரிஷன்ஸு, ஃபைபர்ஸு, அதில் இருக்கக்கூடிய மினரல்ஸு, டோட்டல் நியூட்ரிஷன்ஸே வேறு. நான்வெஜ்ஜை கம்பேர் பண்ணும்போது வெஜிடேரியன் வந்து அதிகமான குவான்டிட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்போ கலரிஸ் எக்ஸஸாக கிடைக்கும். அப்போ உங்களால் வந்து பாடிக்கு வந்து மேபி அது வந்து ஃபேட்டாக கூட கன்வெர்ட் ஆகலாம். ஆனால் ப்ரோட்டீனில் வந்து கலரிஸ் கம்மியாக இருக்கும், ஈஸி டு ஃபோக்கஸ், நம்ம வந்து ப்ரோட்டீன் சோர்ஸாக எடுத்துக்க முடியும், ஒரு லோ குவான்டிட்டியில் எடுத்துக்க முடியும்.
ஓகே ஓகே. ம்.
ஸோ இதோட நியூட்ரிஷன்ஸ் வேறு, அதோட நியூட்ரிஷன்ஸ் வேறு. நம்ம கரெக்டாக பேலன்ஸாக எடுத்துக்க முடியும். இல்லை வெஜிடேரியன் மட்டும் போகிறீங்க அப்படின்னா இவங்க ஒரு த்ரீ மந்த்தில் அந்த ரிசல்ட் எடுத்துகிட்டு வராங்கன்னா வெஜிடேரியன் போகிறவங்க இன்னும் த்ரீ மந்த் எக்ஸஸ் ஆகும். பட் நிறையா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், நிறைய குவான்டிட்டி ஸ்டொமக் ஆல்வேஸ் ஃபுல்லாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
பட் நான்வெஜ்ஜில் அப்படி இல்லை, கொஞ்சம் இடத்துல நமக்கு வந்து ஸ்டொமக் லைட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ டிஃபரன்ஸ் ரெண்டுக்கும் பார்த்து டிஃபரன்சஸ் ஒன்று மட்டும் தான்.
ஸோ கிரியேட்டின், வே ப்ரோட்டீன்லாம் எடுத்துக்கிறாங்க. அது வந்து உண்மையாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை சும்மா ஓவர் ரேட்டட் அந்த மாதிரி?
ஸோ இது வந்து ப்ரோட்டீன் பவுடர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுட்டில் ஃபோக்கஸ் பண்ண முடியல, நான் இப்போ வே ப்ரோட்டீனாக எடுத்துக்கிறேங்கிறவங்களுக்கு ஓகே.
ம்.
அதேமாரி வந்து நம்ம டெய்லி பர் டே நம்ம பாடி வெயிட் கன்சியூம் பண்ணும்போது பர் டேக்கு ஒரு கேஜிக்கு two gram of whey whey protein நம்ம சாரி ப்ரோட்டீன்ஸ் வந்து உடம்புக்கு எடுத்துப்போம். அப்போ அந்த இடத்துல வந்து நான் ஃபுட்டில் இவ்வளோ எடுத்துக்கிறேன், வே ப்ரோட்டீனாக இவ்வளோ எடுத்துக்கிறேன், நீங்கள் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி சாப்பிட்டா எடுத்துக்கலாம். என்னால் ஃபுட்லேயே நிறைய எடுத்துகிட்டே இருக்க முடியல அப்படிங்கும் வே ப்ரோட்டீன் சூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளால் டெய்லி சிக்கன் சாப்பிட்டே இருக்க முடியாது, கரெக்டாக எக் சாப்பிட்டே இருக்க முடியாது, நமக்கே ஒரு போர் அடிச்சிடும். அப்போ நான் வாரத்துக்கு த்ரீ டேஸ் நான் எக் எக் எடுத்துக்கிறேன், சிக்கன் எடுக்கிற ஃபிட்னஸில், அப்போ வே ப்ரோட்டீன் நான் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன், அதை சஸ்டெயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து பண்ண முடியும், பேலன்ஸாக எடுத்துக்க முடியும். இல்லை ப்ரொஃபஷனல் அத்லீட்ஸ் போகிறாங்கன்னா அவங்க டெஃபினட்டாக அவங்களுக்கு வந்து ஹை ப்ரோட்டீன் தேவைப்படும். அவங்களோட பிஎம்ஐ மாஸ் தாண்டி அவங்க வந்து வெயிட் கெயின் பண்ணுவாங்க. அப்போது லீன் மசிலாக கெயின் பண்ணும்போது ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக தேவைப்படுது. அப்போ ஃபுட்டில் நிறைய எடுக்கும்போது கலரிஸ் அதிகமாக சேரும்போது அது வந்து லீன் பல்கிங் பண்ண கஷ்டப்படுவாங்க. அப்போ அந்த ஃபேட் லாஸ், இந்த லீன் பல்கிங் பண்ணுறவங்க வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து வே ப்ரோட்டீனை வந்து பவுடராக எடுக்கிறது வந்து low calorie and fast absorption அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ வே ப்ரோட்டீன் வந்து அவங்களுக்கு நீடபுளாக இருந்தால் மட்டும்தான், நீடு இருந்தால் மட்டும்தான்.
பாடி பில்டர்ஸ்க்கு வந்து இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங் செட் ஆகுமா?
பாடி பில்டர்ஸா வாய்ப்பே கிடையாது.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எவ்ரி டூ ஹவர்ஸ் நாங்கள் மீல் சாப்பிட்டே ஆகணும், ஃபாஸ்டிங் கூட இருக்க மாட்டாங்க அந்த பீக் டைமில்.
ஓகே.
இந்த அந்த அந்த மீன் அந்த அந்த ஃபிசிக்கல் ஒர்க்லாம் விட்டுட்டு, மீன் அந்த அந்த எக்ஸசைஸ்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலில் வராங்களே, அப்போ வேணால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் இருக்க முடியும். ஆனால் இந்த இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்லாம் இருக்க மாட்டாங்க. ஒரு ஃபாஸ்டிங் இருந்தாங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, ஒரு செவன் ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருப்பாங்க.
ம்
இல்லை வெஜிடபிள்ஸ் மட்டும் டே எடுத்துப்பாங்க, இல்லை ஃப்ரூட்ஸ் மட்டும் டே எடுப்பாங்க, எனி ஒன் டே எடுப்பாங்க. ஏன்னா அந்த ஆர்கன்ஸ் ரெஸ்ட் கொடுப்பாங்க, டீடாக்ஸ் பண்ணுவாங்க. அன்றைக்கி என்ன பண்ணுவாங்கன்னா கார்டியோ மாதிரி பண்ணிப்பாங்க. ஆனால் பாடி பில்டர்ஸை வந்து ஜென்ரல் பீப்புளை கம்பேரே பண்ண முடியாது, இது சான்ஸே கிடையாது.
ஓ
ஏன்னா பாடி பில்டிங்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றில் அஞ்சு பேர் இல்லை பத்து பேர் தான் பண்ண முடியும். அதில் ரெண்டு பேர் மூணு பேர் தான் வந்து ஷைனே ஆக முடியும். ஏன்னா அது ஒரு டிஃபிகல்ட்டு பார்த்தது. ஏன்னா அந்த டூ ஹவர்ஸ்க்கு வந்து சாப்பிடணும், கரெக்டாக ப்ரோட்டீன் மெஷர் பண்ணி எடுக்கணும், டைமுக்கு தூங்கணும், டைமுக்கு ட்ரைனிங் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி மற்ற கமிட்மெண்ட்ஸையும் வச்சுக்கணும். பட் நீங்கள் அப்படி கிடையாது.
ம்
நீங்கள் திடீர்னு workout பண்ணுவீங்க, இல்லைன்னா வர முடியலன்னு சொல்லுவீங்க, இந்த நைட்டில் ஒர்க் இருக்கும், நீங்கள் நைட் நைட் ஷோ போவீங்க, நீங்கள் பார்ட்டி பண்ண முடியும், ஃபங்க்ஷன் போக முடியும். அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி செட் ஆகும் அது? அப்போ நீங்கள் அது மீறி பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெயின் தானே ஆகும் உங்களுக்கு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பாடி பில்டர்ஸ் லைஃப் ஸ்டைலே வேறு. அவங்க இதுக்குன்னே வந்து இல்லை ஒரு ஒரு லைஃப் பேட்டர்னை வாழ்கிறாங்க, இவங்க லைஃப் பேட்டர்னை வாழ்கிறாங்க.
ம்
இதுக்கு மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, அது மாதிரி கமிட்மெண்ட்ஸ் இருக்குது.
ம்
ஸோ மென்டலி ஸோ இதுக்கு ரெண்டுமே மிங்கிள் பண்ணக்கூடாது. மிங்கிள் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து ப்ராப்பராக பண்ண முடியும்.
ஓகே.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இதிலே எவ்வளோ விஷயம் இருக்குன்னு.
ஆ இப்போது ஸ்லீப்லெஸ், டயட்லெஸ் இது ரெண்டில் எது மசில் லாஸ்க்கு பெரிய ரீசனாக இருக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து தூக்கம் இல்லாமல் இருந்தாலே வந்து ஆளு காலி, ஓகேவா? அப்புறம் தான் சாப்பாடு. நீங்கள் நீங்கள் வந்து சாப்பிடாம கூட இருக்கிறீங்க, ஆனால் தூங்காமல் இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் இப்படி தூக்கத்தை நீங்கள் தொலைச்சிட்டிங்கனாலே அது மிகப்பெரிய வியாதியில் கொண்டு விட்டுரும். சாப்பாடை கூட தப்பு தப்பு சாப்பிட்டா கூட வாமிட் வந்துடும், நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஆனால் தூக்கத்தை தொலைச்சிங்கன்னா உங்களால் எதுவும் பண்ண முடியாது.